தமிழ் சினிமால கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமா சூப்பர் ஸ்டாரா வலம் வர்றவர் தான் rajinikanth. இன்னைக்கு தமிழ் சினிமாக்கு உலக நாடுகள்ல மிகப்பெரிய அளவுல மார்க்கெட் இருக்கு அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய முக்கியமான காரணம் சூப்பர் ஸ்டார் தான். எழுபது வயசை தாண்டியுமே இப்போ வரைக்கும் இவர் ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமா ஜொலிச்சிட்டு இருக்காரு. இவருக்கு இந்தியா முழுக்க நிறைய விஐபிஸ் எல்லாருமே நண்பர்களா இருக்காங்க. அந்த பட்டியல்ல லூலு மாலுடைய ஓனர் யூசப் அலியும் ஒருத்தர்னே சொல்லலாம். இப்போ ரீசன்ட் டேஸ்க்கு முன்னாடி கூட கோல்டன் விசா வாங்குறதுக்காக அமீரகம் போன rajinikanth லூலூ மால் ஓனர் இருக்காரு இல்லையா, யூசுப் அலியோட தான் அதிக நேரமா செலவிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த அளவு பல வருஷங்களா நல்ல நண்பர்களா இருந்துட்டு இருக்காங்களாம். இந்த நிலையில நேத்து கேரளால நடந்த யூசுப் அலி வீட்டு திருமணத்துல நடிகர் rajinikanth அவங்களுடைய மனைவி லதாவோட சேர்ந்து மணமக்களையும் வாழ்த்திருக்காங்க. இவரை பார்த்ததுமே மணமக்கள் எல்லாருமே நெகிழ்ந்து போயிட்டாங்க. இந்த விழாவுக்கு நடிகர் சரத்குமாரும் அவங்களுடைய மனைவி ராதிகாவோட கலந்துட்டு இருந்திருக்காங்க. ரஜினியோடைய வருகையால கேரளாவே நேத்து களை கட்டிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இந்த விழால ரஜினி எடுத்துக்கிட்ட போட்டோஸ் அப்படின்றது சமூக வலைதளங்கள்ல வைரலாய் வந்துட்டு இருக்கு.